உன்னை பகடையில் வைத்தாட சொன்னான் கோவிந்தா நாராயணா
இந்தா இந்தா இந்தா.
கோவிந்தா கோபாலா ஓடுடா. ஏய், கல்பனை எடுத்துக்கிறீங்களா? கோவிந்தா கோபாலா, இந்த கோதையை வைத்தாட போறேன் கோவிந்தா கோபாலா. ஐயா கோவிந்தா கோபாலா, கோதையை வைத்தாட போறேன் கோவிந்தா கோபாலா. நாராயணா, ஐயோ, கோவிந்தா கோபாலா, இந்த கோதையை வைத்தாட போறேன் கோவிந்தா கோபாலா.
ஆட போறேன் கோவிந்தா.
எங்கள் மாதவா யாதவா, என் மங்கையை வைத்தாட போறேன் எங்கள் மாதவா யாதவா. என் மங்கையை வைத்தாட போறேன் எங்கள் மாதவா யாதவா.
ஐயா மாதவா மங்கை வச்சு ஆட போறேன் மாதவா.
என் பாவையை வைத்தாட போறேன் எங்கள் பரந்தாமா வீரந்தகனே. கோவிந்தா கோவிந்தா நாராயணா.
மருமகனே, இந்த ஆட்டமா அதே புள்ளிதான் விழுந்திருக்கிறது.
யாருக்கு?
இந்த ஆட்டம் யாருக்கு ஜெயம் என்று பார்க்க வேண்டும். அதனால் வேண்டி
ஓ சொல்லு.
திகா, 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 திகா. அட கடல்வாய தாண்டி, கால்வாய தாண்டி. அட கடல்வாய மருமகனே, இந்த ஆட்டமானது புள்ளிகளானது எங்களுக்கே 5 புள்ளி அதிகமாக இருக்கிறது. இந்த ஆட்டம் எங்களுக்கே ஜெயம். மருமகனே,
மாமா என்ன ஆச்சு? ஜெயம் ஜெயம் ஜெயம். மாமா ஆனால் வேண்டி இந்த தனமும் போயிட்டு கையை பாயிண்ட் வந்துருங்க.
மருமகனே, இது அமலாகலம்படியானவங்க அவங்க அருமை ஒரு சின்ன கையெழுத்து. மைத்ரா, இந்த நீ கேட்ட பிரகாரம் சூது எல்லாத்தையும் பறித்து கொடுத்துட்டேன்.
மாமா ஆ அதெல்லாம் முடியாது.
இதுக்கப்புறம் நீ ஆச்சு.
ஏய் தூக்குடா பூராத்தையும் தூக்குடானா. வா வா.
ஓடி மாட்டேங்க, ஓடி மாட்டேங்க.
இருடா. லஞ்ச் நேரம் அங்க போய் தர போடுங்க. நில்றா டேய், நில்லுங்கடா. எங்கடா போறீங்க? நில்லுடா. ஆனா அபிமன் நில்லு வா. போறோம். ஆமா நச்சு தான் வா. ஏய் ஏய் அட வேமானியா, இங்க வா.
ஆமா.
யார் நீ?
நானா?
ஆ
நான் தான் அர்ஜுனன்.
அங்க வில்ல இங்க வச்சு இங்க என்ன பண்ற? ஏய் நீ யாரு?
அர்ஜுனன் காண்டிபம்.
கையில இருப்பது என்ன? காண்டி அது எங்களுக்கு சொந்தம் குடு.
எது?
எங்களுக்கு சொந்தம்டா. என்ன என்ன எகுத்து பேசுற என்ன?
இது எனது காண்டிபம்.
ஏய் நீ ஏன் எங்களுக்கு அடிமை ஆயிட்டீங்க? இது எங்களுக்கு சொந்தம் குடுறா. ஆ கேளுடா. கையில கொடுக்க முடியாது. திமிர் புடிச்சோம்ல இவனுவா.
எது
ஏய் கையெல்லாம் கொடுக்க மாட்டேன் நீ.
அதெல்லாம் கொடுக்க முடியாது, எடுத்துக்கடி வேணாம்.
நான் எடுத்துக்கிற முடியா? போடா. ஏய் ஏய் நீ யார்? ஏய் நீ யாரா?
விமல்.
அடேங்கப்பா. கையில் இருப்பது என்ன?
கதை.
அதை கேட்டால்
உய்யும் உதை.
அதெல்லாம் பழைய கதை. எங்களுக்கு சொந்த குர்ரா குர்ரா.
கொடுக்க முடியாது.
என்ன எழுதி பேசுறோம்? குர்ரா.
அதெல்லாம் கொடுக்க முடியாது.
ஆ என்ன பண்ணுவ?
கீழே போற, உன்னால முடிஞ்சா எடுத்துக்கோ.
ஆ போடு.
இந்தா.
இரு வரேன். ஆமா ஆமா.
சாதாரணமாக எடுத்து செல்ல முடியாது.
ஆ குடிச்சிக்கிண்டா கெட்டுமா இதுக்கப்புறம் கூடாதுடா.
இதை புரியணும்னா உன்னால முடியாது.
ஆ போ போ. கைதி. ஏய் ஏய் நீ யாரா?
கதை அது மாதிரிடா, யமதர்மனுடைய கதை அது. நான்
ஆ
இவர் சகாதேவன்.
நீ யாரா? ஏய், நீ யாரு?
சகாதேவன்.
சகாதேவன். கையில இருப்பது என்ன?
சாஸ்திரம்.
என்ன வேகமா பேசுற? என்ன சோத்து உண்ண நீ?
சாஸ்திரம்.
சாஸ்திரம் அது எங்களுக்கு சொந்தம் கூட.
கையில கொடுக்க மாட்டேன், கீழே போன எடுத்துக்கோ.
ஒரு பேர் உப்பு போட்டு சாப்பிட்றோன்னு போல அவனவா சோத்துல என்ன கேதான் பொறுக்கு விட்றானு நம்மள எங்க போனாலும். டேய், நீ யார்?
நான் நகுலன்.
கையில இருப்பது என்னது?
இது என்னுடைய வாள் பாகுமல்லம்.
வாகவல்யம். அது எங்களுக்கு சொந்தம் கூட.
ஆஹா, நான் உன் கையில் தர மாட்டேன், கீழே போடுகிறேன், எடுத்துக்கொள்ளும்.
ரொம்ப தெரியல உனக்கு, ஞாபகம் தெரியலடா உனக்கும். இது மாதிரிலாம் எங்க அண்ணன் இருக்க மாட்டார். வயசுல பெரிய ஒரு மூத்த நல்ல அண்ணா.
தம்பி துரியோதனா,
நீங்க முடிய ஆட்சி செய்ய வரீங்கல்ல, கையில இருப்பது என்னது?
கையில இருப்பது செங்கோல்.
செங்கோல்.
ஆமா.
அது எனக்கு சொந்தம். பெரிய மனுஷன்பா, இப்படிதான் இருக்கணும் பெரிய மனுஷன். நான் கேட்டேன்னு இருக்கிற பேமானி பசங்க பூரா கீழே கிடாது பேரு. அண்ணா செங்கோலே கொடுத்துட்டேன், முடி வச்சு என்ன பண்ண போற? முடியும் கொடு. நீ போனதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம் போ. மந்திரியார்
ஐயா மகாராஜா.
இருக்கக்கூடிய ஐவர் ராஜாக்களும் ஆளடிமை செய்து அவர்கள் இருக்கின்ற அனைத்து பொருளை பறித்து விட்டோம்.
ஆமா, செய்தி மறுத்துட்டோம்.
அப்படி இருந்தாலும்
ஆஹா, இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் அந்த இருக்கக்கூடிய ராசி மகாராணி என்னை பார்த்து சிரித்தது அல்லவா?
திருத்தை தேவி.
அந்த திரௌபதா தேவி, அந்த திரௌபதா தேவி அழைத்து ஏதாவது பானபோகம் செய்ய வேண்டும்.
ஆஹா, செய்ய வேண்டும் வேண்டி
ஆனால் வேண்டி என்ன அருகாமையில் இருக்கக்கூடிய சஞ்சீவனை விடுத்து ஏதோ காந்தார் அரண்மனையிலே அந்த திரௌபதி பட்டது இருக்கிறது.
விடுத்து இருக்கிறது.
சஞ்சீவனை விடுத்து அழைத்ததற்கு இளவரக்கு பேசியதா?
ஆஹா, பேசியது இளவரக்கை.
யாருக்கிட்ட பேசணும்? அப்படி விளக்கு அது எப்படி?
எப்படி
ஐவர் ராஜாக்களும் தன்னை தோற்று என்னை தோற்றார்களா?
தோற்றார்களா?
இல்ல என்னை தோற்ற பிறகு தன்னை தோற்றார்களா?
தன்னை தோற்றார்களா? ஆஹா, பேசப்படாது வேண்டும்.
பேசலாமாடா? ஆனால் வேண்டி இனிமே யாரும் அனுப்புறதெல்லாம் கிடையாது.
ஆஹா,
என் தம்பி அவ்வளவு கூட நெருப்புக்கு சமப்பாருவர் துச்சாதன புலி அவனை அழைத்து அனுப்ப வேண்டும்.
ஆமா. ஆஹா, அழைத்து. ஆஹா,
நான் அழுதுற என் தம்பி அழுத்துவா, அப்புறம் பேசிக்கலாம். அங்க வாங்க போவோம், பூரா பேர் வாங்க போவோம்.
கேளுங்க சபர்களே, துரியராஜன் அழைக்க உச்சாரம் சபல வரையும் தயவு செய்து அருகாமல் இருக்கக்கூடிய அந்த பெஞ்சை.
ஐ அது அங்க போலாம் வாங்க.